சம்மதத்தோடு உறவுகள் நண்பர்கள் வாழ்த்துக்களோடு இனிதாக இன்று நாம் அனைவரும் வாழ்த்துகிற ஒரு வரவேற்பு நிகழ்வாக இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நிகழ்வுக்கு கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் அருமை சகோதரர் கடலூர் கண்ணன் அவர்களும், இந்த மாவட்டத்தின் கட்சியின் செயலாளர் அருமை சகோதரர் சேரலாதன் அவர்களும், ஏனைய கடலூர் மாவட்டத்தின் பல்வேறு மாநில மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகளும், கூட்டணி கட்சி தோழமை கட்சிகள் இரு வீட்டாரின் உறவுகள் அனைவரும் வருகிறது மணமக்களை வாழ்த்த வருகின்றிருக்கிறீர்கள். அப்படி வந்த உங்கள் அனைவரையும் எங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் குடும்பத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று, என்னோடு வந்த ஒரு 20-30 கார் இந்த சாலை முழுவதும் அங்கு நிற்கிறது. திருமணத்துக்கு வருகின்ற இந்த சாலையை பயன்படுத்தி செல்கின்ற பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது என்பதால் மணமக்களை வாழ்த்துவிட்டு அவசரமாக புறப்படுகிறேன் என்று சொன்னேன். ஆனால் ஒரு நிமிடமாவது வாழ்த்த வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒரு நிமிடத்தில் அங்கே எத்தனை பேர் என்னை திட்டி தீர்க்கிறார்களே தெரியவில்லை. இருந்தாலும் சங்கர் தொடர்ந்து என் மீது மாறா பற்றுடனும் தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்கு நாம் எடுக்கிற போராட்டங்களிலும் தொடர்ந்து எங்களோடு தோளோடு தோள் என்று துணைகின்ற ஒருவர். அவருடைய அன்பு மகள் திருமணத்தில் வந்து வாழ்த்த வேண்டும் என்பதற்காகவே இன்றைய என்னுடைய சென்னை பயணத்தை ரத்து செய்து காத்திருந்து வருகிறேன். 21ஆம் தேதி நம் கடலூர் மாவட்டத்தின் மண்ணில் பிறந்த மகத்தான தமிழ் தேசிய போராளி ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்களுக்கும், பெரம்பலூர் மாவட்டத்தில் பிறந்து பிபி சிங் அவர்களால் சமூக நீதி கோட்பாட்டின் லட்சியங்களை எடுத்து கூறி மண்டல் கமிஷன் அறிக்கையை அமல்படுத்தி வன்னியர் உள்ளிட்ட 108 சாதி மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைப்பதற்கு சட்ட ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் துவங்கி வைத்த மகத்தான போராளி ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கும் 21ஆம் தேதி கடலூர் மஞ்சள் நகர் மைதானத்தில் மிகப்பெரிய நூற்றாண்டு விழா எடுக்க இருக்கிறோம். அதற்கான பணிகள், அவர் குடும்பத்தாரை அழைக்க வேண்டிய சூழல், அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை தொகுத்து அதை தவறில்லாமல் காட்சிப்படுத்த வேண்டிய பொறுப்பு, இறுதி செய்ய வேண்டிய தருணம், இப்படி அடுக்கடுக்கான பணிகள் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து வாழ்த்த வேண்டும் என்ற உணர்வோடு ஓடோடி வந்திருக்கிறேன். அந்த வகையில் அருமை சகோதரர் சங்கர் உமாவுடைய அன்பு மகனுக்கும் ராஜேந்திரன் கலைச்செல்வனுடைய அன்பு மகனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இருவரும் படித்த பண்பாளர்கள், வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து மிகச்சிறப்பாக ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள் என்கிற நம்பிக்கையோடு மணமகன் மணமகள் இருவரும் எல்லா வளமும் பெற்று வாழ்க்கையில் வளமோடு வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்போது எங்க ஆள் நிக்க தொடங்கிட்டாங்க. வாகனத்தில் வந்த தம்பிங்கெல்லாம் கொஞ்சம் போய் வண்டியை எப்படி எடுங்க. எங்கள் குடும்பத்தின் நிகழ்ச்சிக்கு வருகின்ற இரு வீட்டாருடைய உறவுகளும் நண்பர்களும் இருந்து நீங்கள் உணவு.